இஸ்லாமிய நாடு என்பதால் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக turkey செயல்பட்டது. நம் நாடு மீது தாக்குதல் நடத்த turkey பாகிஸ்தானுக்கு ட்ரோன்கள் வழங்கி உதவியது. இதையடுத்து துருக்கியை நம் நாட்டு மக்கள் புறக்கணிக்க தொடங்கினர். இந்நிலையில்தான் பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்ததால் turkey தற்போது பெரும் இழப்பை சந்திக்க தொடங்கியுள்ளது. இந்தியாவுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு வரும் turkey பாகிஸ்தானின் நெருங்கிய நட்பு நாடாக இருந்து வருகிறது. இதனால் துருக்கிக்கு சுற்றுலா செல்லும் இந்தியர்கள் குறைந்து வருகிறார்கள். கடந்த மே மாதம் தொடங்கிய இந்த நடவடிக்கை தற்போது துருக்கியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக turkey நாட்டின் கலாச்சாரம் மற்றும் சுற்றுலா அமைச்சகம் தரவு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் கடந்த ஜூன் மாதம் இருபத்தி நான்காயிரத்து இருநூற்றி ஐம்பது இந்திய சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்தனர். இது கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டை ஒப்பிடும்போது முப்பத்தி ஆறு சதவீதம் குறைவு ஆகும். மேலும் இந்த சரிவு என்பது கடந்த மே மாதம் முதல் தொடங்கியுள்ளது. பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை turkey கண்டித்தது. இதனையடுத்து துருக்கியை மக்கள் புறக்கணிக்க தொடங்கினர். கடந்த ஆண்டு மே மற்றும் இந்த ஆண்டு மே மாதங்களை ஒப்பிடும்போது இருபத்து நான்கு சதவீதம் வரை சரிந்துள்ளது. அதன் பிறகு ஜூன் மாதம் துருக்கிக்கு இருபத்தி நான்காயிரத்து இருநூற்றி ஐம்பது சுற்றுலா பயணிகள் மட்டும் நம் நாட்டிலிருந்து அங்கு சென்றுள்ளனர். இப்படி தொடர்ந்து நம் நாட்டு மக்கள் turkey செல்வதை குறைத்து வருகின்றனர். இது அந்த நாட்டின் பொருளாதாரத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பது காலகட்டத்தில் india turkey இடையிலான விமான சேவைகள் அதிகரிக்கப்பட்டது. இதுவும் இந்தியர்கள் துருக்கிக்கு அதிகம் சுற்றுலா செல்ல காரணமாக அமைந்தது. ஆனால் தற்போது விமான சேவைகளின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டுள்ளது. turkey ஏர்லைன்ஸ் நிறுவனம் விமான சேவையை அதிகரிக்க ஆர்வம் காட்டுகிறது. ஆனால் மத்திய அரசு அனுமதி மறுக்கிறது. அதேபோல இண்டிகோ turkey ஏர்லைன்ஸிடம் இருந்து குத்தகை அடிப்படையில் இயக்கிய விமான ஒப்பந்தமும் ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி வரைதான் செல்லும். அதன் பிறகு நீட்டிப்பு வழங்க மத்திய அரசு மறுத்துவிட்டது. இதுவும் துருக்கிக்கு சிக்கலை ஏற்படுத்தி வருகிறது. ஏற்கனவே தீவிரவாதிகளுக்கு ஆதரவு அளிக்கும் பாகிஸ்தானுக்கு துருக்கியும் அஜர்பைஜானும் துணை நின்றது. எனவே இரு நாடுகளுடனான வர்த்தக உறவுகளை துண்டித்துக் கொள்வதாக அகில இந்திய வர்த்தகர்கள் கூட்டமைப்பு அறிவித்திருக்கிறது. மேலும் turkey அஜர்பைஜான் நாடுகளுடன் வர்த்தகம் செய்ய மாட்டார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இரு நாடுகளில் எந்த படத்தையும் தயாரிக்க வேண்டாம் என்று இந்திய திரைத்துறையினரை வணிகர்கள் கூட்டமைப்பு சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. விமான சேவைகள் குறைக்கப்பட்டுள்ளதன் மூலம் விரைவில் அந்த நாட்டுக்கு செல்லும் இந்தியர்களின் எண்ணிக்கை மேலும் சரியும். இது துருக்கியின் பொருளாதாரத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தி வருகிறது. கடந்த ஆண்டில் மட்டும் இந்தியர்கள் turkey மற்றும் அஜர்பைஜான் நாடுகளுக்கு சுற்றுலாவின் மூலம் மட்டும் நான்காயிரம் கோடி ரூபாய் வருமானம் தந்திருக்கிறது. தற்போது அந்த நாடுகள் பாகிஸ்தானுக்கு ஆதரவளித்த காரணத்தால் தன்னுடைய சுற்றுலாத்துறை வருமானத்தை இழந்திருக்கிறது. கிட்டத்தட்ட கடந்த மூன்று மாதங்களில் பத்தாயிரம் கோடியை இழந்திருக்கிறது turkey. இப்படியாக பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்து turkey தன் தலையிலே மண்ணை வாரி போட்டுக்கொண்டது.